சந்திரகுப்தன், குருவே, எதிரி நாட்டிலிருந்து வந்தவன் இல்லை, என் வீட்டுக்குள்ளே இருக்கிறான். என் நம்பிக்கையை அவன்தான் சிரித்தான். என் பலவீனத்தை அவன்தான் பயன்படுத்தினான். என் வீழ்ச்சிக்காக அவன்தான் காத்திருந்தான். நான் என்ன செய்வது குருவே? சாணக்கியன் கடுமையான குரல். சந்திரகுப்தா, உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான எதிரி யார் தெரியுமா? வாளுடன் நிற்பவன் இல்லை, போர்க்களத்தில் சவால் விடுபவன் இல்லை. உன் வீட்டுக்குள் சிரித்துக்கொண்டே உன்னை அழிக்கும் மனிதன்தான். அவன் உன் வெற்றியை ரசிக்க மாட்டான், ஆனால் உன் தோல்வியை ரசிப்பான். அவன் உன்னை அடிக்க மாட்டான், ஆனால் உன்னை வளர விட மாட்டான். அவன் வெளிப்படையாக பகை காட்ட மாட்டான், ஆனால் உன் மனதை மெதுவாக சிதைப்பான். சாணக்கியன், ஒரு விஷயத்தை நினைச்சுக்கோ சந்திரகுப்தா. வெளியே இருக்கிற எதிரியை நீ வெல்லலாம், ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற எதிரியை நீ புரிந்து கொள்ளாமல் வெல்ல முடியாது. சந்திரகுப்தன், அவன் என் குடும்பம் குருவே, நான் எப்படி அவனை எதிரியாக பார்க்க முடியும்? சாணக்கியன் சிரித்து, அதுதான் உன் முதல் தவறு. உறவு புனிதம், ஆனால் மனிதன் மனம் புனிதமில்லை. உன் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவன் யாராக இருந்தாலும் அவன் உன் எதிரிதான். சாணக்கியன், இன்று நான் உனக்கு ஐந்து தந்திரங்கள் சொல்லப் போகிறேன். இவை வாளால் வெல்லும் தந்திரம் அல்ல, இவை புத்தியால் உயிர் காப்பது. இந்த ஐந்தில் முதல் தந்திரமே புரியவில்லை என்றால் மீதியெல்லாம் வீணாகிவிடும். அதனால் கவனமாக கேள். முதல் தந்திரம், அவனை எதிரியாக மாற்றாதே, அவனை உன் ஆயுதமாக மாற்று. சந்திரகுப்தன், குருவே, அவன் எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறான். நான் அவனை எப்படி ஆயுதமாக மாற்ற முடியும்? சாணக்கியன், சந்திரகுப்தா, எதிரி இரண்டு வகை. ஒன்று, வெளிப்படையாக தாக்குபவன். இன்னொன்று, உள்ளுக்குள்ளே விஷம் ஊற்றுபவன். உன் குடும்ப எதிரி இரண்டாவது வகை. அவனை நீ எதிரியாக அறிவித்த நிமிடம் அவன் உன்னை அழிக்க முழுமையாக தயாராகி விடுவான். அதனால் முதலில் அவனை எதிரி என்ற இடத்திலிருந்து இறக்க வேண்டும். சாணக்கியன் தொடர்கிறார். ஒரு மனிதன் எப்போது ஆபத்தானவனாக மாறுகிறான் தெரியுமா? அவன் உன்னை கட்டுப்படுத்த முடியாத போது, அவன் உன்னை பயன்படுத்த முடியாத போது. அதனால் என்ன செய்ய வேண்டும்? நீ அவன் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது போல நடிக்க வேண்டும். சாணக்கியன், குடும்ப எதிரியிடம் இந்த மூன்று விஷயங்களை ஒருபோதும் காட்டாதே. ஒன்று, உன் பெரிய கனவுகள். இரண்டு, உன் அடுத்த திட்டம். மூன்று, உன் மனவேதனை. நீ இதை காட்டினால் அவன் அதை ஆயுதமாக மாற்றுவான். ஆனால் நீ செய்ய வேண்டியது என்ன?
அவனிடம் சாதாரண மனிதன் போல நடி. நான் சும்மாதான் இருக்கேன்னு காட்டிவிடு. அவன் நினைப்பது போல நீ பலவீனமா இருப்பது போல நடி. சந்திரகுப்தன், இது ஏமாற்றமா குருவே? சாணக்கியன், இல்லை, இது பாதுகாப்பு. போர்க்களத்தில் வாள் மறைப்பது போல வாழ்க்கையில் புத்தி மறைக்க வேண்டும். சாணக்கியன், சந்திரகுப்தா, அவன் உன்னை குறைத்து பேசுகிறான் என்றால் அவன் உன்னை வளரவிட பயப்படுகிறான். அதனால் அவனை நிம்மதியாக தூங்கவிடு. அவன் உன்னை குறைத்து மதிப்பிடும் நேரத்தில் நீ உன்னை உயர்த்திக் கொள். சாணக்கியன், குடும்ப எதிரியிடம் வெல்ல வேண்டும் என்றால் எதிர்ப்பு காட்டாதே, சண்டை போடாதே, உணர்ச்சியில் பேசாதே. மௌனமாக கவனி, மெதுவாக வளர சரியான நேரம் வரும் வரை காத்திரு. சாணக்கியன் கடுமையான குரல். உன் எதிரி உன்னை குறைவாக மதிப்பிடும் வரை நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். அவன் உன்னை உணர்ந்த நாளே உண்மையான போர் ஆரம்பிக்கும். இதுதான் முதல் தந்திரம். இது புரிந்தால் மட்டுமே இரண்டாவது தந்திரம் வேலை செய்யும். இரண்டாவது தந்திரம், உன் மௌனம்தான் அவனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை. இரவு, அமைதியான சூழல். சந்திரகுப்தன், குருவே, நான் அவனை எதிரியாக காட்டல, அவனை ஆயுதமா மாத்திட்டேன். ஆனா அவன் பேசுற வார்த்தைகள், அவன் சிரிப்புக்குள்ள இருக்கிற விஷம் என் மனச கொல்லுது குருவே. நான் எதுவும் பேசாம இருக்கிறது எனக்கே வலிக்குது. சாணக்கியன் ஆழமான குரல். சந்திரகுப்தா, ஒரு மனிதனை அழிக்க அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனை கவனிக்காம விட்டாலே போதும். மிக முக்கியமான உண்மை. சாணக்கியன், குடும்ப எதிரி ஏன் ஆபத்தானவன் தெரியுமா? அவன் உன்னை வெல்ல நினைக்க மாட்டான். அவன் உன்னை உள்ளுக்குள்ளே உடைக்க நினைப்பான். அதற்காக அவன் என்ன செய்வான்? உன்னை கிண்டல் செய்வான். உன் முயற்சியை சின்னதாக்குவான். உன் கனவுகளை நகைச்சுவையாக்குவான். நீ இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லுவான். இதெல்லாம் ஏன்? உன் எதிர்வினையை பார்க்க. சாணக்கியன், சந்திரகுப்தா, ஒரு விஷயத்தை மனதில் ஆழமாக பதியவை. அவன் பேசுறது உனக்காக இல்லை. அவன் பேசுறது உன் மனசை அசைக்க. நீ பதில் பேசினால் அவன் ஜெயிச்சிட்டான். நீ கோபப்பட்டால் அவன் ஜெயிச்சிட்டான். நீ விளக்கம் சொன்னால் அவன் ஜெயிச்சிட்டான். அப்போ என்ன செய்ய வேண்டும்? சந்திரகுப்தன், அப்போ நான் என்ன செய்யணும் குருவே? மௌனமா இருக்கணுமா? சாணக்கியன் சிரித்து, ஆமாம். ஆனா சாதாரண மௌனம் இல்லை, அறிவுள்ள மௌனம். சாணக்கியன் விளக்குகிறார். மூன்று வகை மௌனம் இருக்கு. பயந்த மௌனம், இது பலவீனம். தோற்ற மௌனம், இது தோல்வி. அறிவுள்ள மௌனம், இது ஆயுதம். உனக்கு தேவையானது மூன்றாவது. நடைமுறை வாழ்க்கை. உதாரணம் சாணக்கியன். அவன் உன்னிடம் சொல்வான், நீ இதெல்லாம் பண்ணி என்ன ஆகப் போகுது? நீ என்ன செய்யணும்? விளக்கம் கொடுக்க கூடாது.
உன் திட்டத்தை சொல்லக்கூடாது. நீ சொல்ல வேண்டியது ஒரே ஒன்று, பார்க்கலாம். அவ்வளவுதான். ஏன் இந்த ஒரு வார்த்தை சக்தி வாய்ந்தது? பார்க்கலாம்னு சொன்னா நீ உன் ரகசியத்தை காப்பாத்துற. அவன் உன்னை புரிஞ்சுக்க முடியாம உள்ளுக்குள்ள எரிய ஆரம்பிப்பான். அவனுக்கு தெரியாத மனிதன் அவனுக்கு எப்போதும் பயம். மிக ஆழமான சாணக்கியன் நியதி. சந்திரகுப்தா, மனிதன் பேசும் வரை அவனை அடக்கலாம். மனிதன் மௌனமாகிவிட்டால் அவனை யாராலும் அடக்க முடியாது. அதனால்தான் பெரிய ராஜாக்கள் தேவையில்லாத இடத்தில் பேசவே மாட்டார்கள். குடும்ப எதிரிக்கு மௌனம் ஏன் கொடூரம்? சாணக்கியன்: ஏனென்றால் அவன் உன் மனதை படிக்க முடியாது, உன் பயத்தை கண்டுபிடிக்க முடியாது, உன் அடுத்த அடி என்னன்னு தெரிந்து கொள்ள முடியாது. அவன் குழப்பத்தில் விழுவான். குழப்பம்தான் எதிரியின் ஆரம்ப தோல்வி. சாணக்கியன் கடுமையாக, மௌனம் என்றால் உள்ளுக்குள்ள எல்லாம் சேர்த்து வைக்கிறது இல்லை. உன் உணர்ச்சியை உன் வளர்ச்சியிலே வெளியிடு. உன் கோபத்தை உன் உழைப்பிலே மாற்று. உன் வலியை உன் வெற்றியாக மாற்று. அதுதான் ராஜமௌனம். சாணக்கியன் கனமான குரல். எதிரியை அடிக்காமல் அவனை பைத்தியமாக்கும் ஒரே ஆயுதம் உன் மௌனம்தான். இதுதான் இரண்டாவது தந்திரம். மூன்றாவது தந்திரம், உன் உண்மையான வளர்ச்சியை அவன் பார்க்கும் முன்பே அவன் கண்களை மூடு. காலை விடியல். அரண்மனை மண்டபம். சந்திரகுப்தன்: குருவே, நான் மௌனமாக இருக்க கற்றுக்கிட்டேன். அவனை எதிரியாக காட்டாம அவனை குழப்பத்திலே விட்டுட்டேன். ஆனா ஒரு பயம் இருக்கு. ஒரு நாள் நான் வளர்ந்ததை அவன் பார்த்துட்டா அவன் இன்னும் ஆபத்தானவனா மாற மாட்டானா? சாணக்கியன் மிக அமைதியான குரல். அந்த பயம்தான் நீ இப்போ கேட்க வேண்டிய கேள்வி. அதனால் மூன்றாவது தந்திரம் மிகவும் ஆபத்தானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. சாணக்கியன் சொல்கிறார். சாணக்கியன்: சந்திரகுப்தா, ஒரு குடும்ப எதிரி எப்போது முழு எதிரியாக மாறுகிறான் தெரியுமா? நீ மெதுவாக வளரும்போது இல்லை, நீ சிரமப்படும்போது இல்லை, நீ திடீர்னு உயர்ந்து விட்டதை அவன் உணரும்போது. அந்த நொடியில்தான் அவன் முகம் மூடி கழியும். அதனால் என்ன செய்ய வேண்டும்? சாணக்கியன்: உன் வளர்ச்சியை நிறுத்த சொல்லல, உன் வெற்றியை மறைக்க சொல்லுறேன். வெற்றி மறைக்க தெரிந்தவன் நீண்ட காலம் வாழ்வான். குடும்ப எதிரியின் கண் எப்படி வேலை செய்யும்? சாணக்கியன் விளக்குகிறார். குடும்ப எதிரி உன் வாழ்க்கையை இப்படிதான் கண்காணிப்பான். நீ என்ன வாங்குற, நீ யாரோட பேசுற, நீ எங்க போற, நீ எதுல முன்னேறுற. அவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் முக்கியம், நான் மேல இருக்கணும். கண் மூடுவது எப்படி?
சாணக்கியன், நீ செய்ய வேண்டியது இதுதான். உன் வெற்றியை சாதாரணமா காட்டணும். உன் பண நிலையை குறைவா காட்டணும். உன் அறிவை வெளியில காட்டக்கூடாது. உன் அடுத்த நகர்வை யாருக்கும் சொல்லக்கூடாது. இது பொய் இல்லை, இது பாதுகாப்பு. சந்திரகுப்தன் கேள்வி. சந்திரகுப்தன், குருவே, அப்படின்னா நான் நல்ல விஷயங்களையே மறைக்க வேண்டுமா? சாணக்கியன், ஆமாம். எல்லாருக்கும் எல்லாமே தெரிந்தவன் எப்போதும் ஆபத்தில தான் இருப்பான். மிக முக்கியமான உண்மை. சாணக்கியன், சந்திரகுப்தா, விதை மண்ணுக்குள்ளே இருக்கும் வரை யாருக்கும் பயமில்லை. அதே விதை மரமாக மாறும்போதுதான் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் மரமாகிற முன்னாடி அமைதியா வளரணும். நடைமுறை வாழ்க்கை உதாரணம். சாணக்கியன், நீ ஒரு வேலையில முன்னேறுற, பணம் கொஞ்சம் கூடுது. அவன் கேப்பான், இப்போ நீ ரொம்ப செட்டில் ஆகிட்ட போல, நீ என்ன சொல்லணும்? இல்ல, சாதாரணம்தான், எதுவும் பெருசா இல்ல. இதுதான் உன் பாதுகாப்பு கவசம். குடும்ப எதிரிக்கு மிகப்பெரிய தோல்வி. சாணக்கியன், அவனுக்கு தெரியாம நீ வளர்ந்துட்டா அவனுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். அவன் திட்டம் தோல்வி, அவன் மனமுடையும். ஏனென்றால் அவன் உன்னை தடுக்கவே தயாராக இருக்கல. சாணக்கியன் கடுமையாக, வெற்றியை மறைப்பது அடிமைத்தனமில்லை, அது புத்திசாலித்தனம். வெற்றியை காட்டி வாழ்பவன் சில காலம் ஜொலிப்பான். வெற்றியை மறைத்து வாழ்பவன் பல தலைமுறை நிலைப்பான். சாணக்கியன் ஆழமான குரல், உன் வளர்ச்சியை எதிரி கணக்கு போட ஆரம்பிக்கும் முன்பே அவன் கண்களிலிருந்து அதை மறைத்துவிடு. இதுதான் மூன்றாவது தந்திரம். நான்காவது தந்திரம், அவனை எதிரியாக தள்ளாதே, அவனை உன்னிடமிருந்து தானாக விலகச் செய். மாலை நேரம். சாணக்கியன் தனியாக அமர்ந்திருக்கிறார். சந்திரகுப்தன், குருவே, நான் மௌனமாயிருக்கிறேன், என் வளர்ச்சியையும் மறைக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியல. அவன் என்னை விட்டே எப்படி தானாக விலகுவான்? சாணக்கியன் சிரிப்புடன், அதற்குத்தான் இந்த நான்காவது தந்திரம். இது தாக்குதல் இல்லை, இது தள்ளுதல் கூட இல்லை, இது தூரம் உருவாக்கும் கலை. சாணக்கியன் சொல்கிறார். சாணக்கியன், சந்திரகுப்தா, ஒரு குடும்ப எதிரி எதுக்காக உன்னிடம் நெருங்கி இருக்கிறான் தெரியுமா? உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்த, உன் முடிவுகளை பாதிக்க, உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்க அவன் அருகில் இருக்கிறான். அவனுக்கு பலன் இருக்கிற வரை. அதனால் என்ன செய்ய வேண்டும்?
சாணக்கியன், அவனுக்கு கிடைக்கும் பலனை மெதுவாக நிறுத்த வேண்டும். சண்டையில்லாமல், கத்தாமல், விளக்கம் சொல்லாமல். பயன் நிறுத்தும் தந்திரம் சாணக்கியன் விளக்குகிறார். அவன் சொல்வதை உடனே செய்யாதே. அவன் கேள்விக்கு உடனே பதில் தராதே. அவன் பிரச்சனையை உன் பிரச்சனையாக்காதே. அவன் ஆலோசனையை முக்கியமாக எடுத்துக்கொள்ளாதே. இது மரியாதை இல்லாமை இல்லை, இது எல்லை. எல்லை வைக்க தெரிந்தவன் ராஜா சாணக்கியன். எல்லை இல்லாதவன் எப்போதும் பயன்படுத்தப்படுவான். எல்லை வைத்தவன் மெதுவாக தனிமைப்படுத்தப்படுவான். அந்த தனிமைதான் உனக்கு பாதுகாப்பு. நடைமுறை வாழ்க்கை உதாரணம். சாணக்கியன், அவன் அடிக்கடி உன் வாழ்க்கையில தலையிடுவான். நீ இதை செய்யக்கூடாது, அவனோட பேசாதே, அந்த வேலை வேண்டாம். நீ என்ன செய்யணும்? வாதம் வேண்டாம், விளக்கம் வேண்டாம். நீ சொல்ற ஒரே வரி, சரி, நான் பார்த்துக்கிறேன், அவ்வளவுதான். ஏன் இது வேலை செய்யும்? சாணக்கியன், ஏனென்றால் அவனுக்கு உடனடி அதிகாரம் கிடைக்காது. அவன் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்காது. அவன் கட்டுப்பாடு மெதுவாக குறையும். அவன் உள்ளுக்குள்ள உணர்வான், இவன் இனி என் கையிலல்லை. மிக முக்கியமான விஷயம் சாணக்கியன் கடுமையாக இந்த தந்திரத்தை பயன்படுத்தும் போது ஒரு தவறும் செய்யக்கூடாது. அவனை அவமதிக்கக்கூடாது. அவனை வெளிப்படையாக எதிர்க்கக்கூடாது. அவனை அவமானப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவமானம் எதிரியை பைத்தியமாக்கும். சாணக்கியன் நியதி. சாணக்கியன், சந்திரகுப்தா, எதிரியை வீழ்த்த அவனை உடைக்க வேண்டியதில்லை. அவனை உன்னிடமிருந்து அவனே விலகச் செய்தாலே போதும். குடும்ப எதிரி எப்போது விலகுவான்? சாணக்கியன், அவன் பேச்சுக்கு மதிப்பு இல்லாத போது, அவன் தலையீடு பயனில்லாத போது, அவன் அருகில் இருப்பதால் எதுவும் கிடைக்காத போது அவன் தானாகவே வேறு இடம் தேடுவான். சாணக்கியன் கனமான குரல், போராடாதே, தள்ளாதே, எதிரி நின்றிருக்கும் இடத்தையே மெதுவாக பயனற்றதாக்கு. இதுதான் நான்காவது தந்திரம். ஐந்தாவது தந்திரம் அனைத்துக்கும் முடிவு. அங்கேதான் நீ உண்மையான வெற்றியாளனாகிறாய். ஐந்தாவது தந்திரம், அவனை நினைக்காத இடத்தில்தான் நீ வெற்றி பெற வேண்டும். அதிகாலை, அரண்மனை மேல்மாடி, காற்றில் அமைதி. சந்திரகுப்தன், குருவே, நான் எல்லா தந்திரங்களையும் புரிஞ்சுக்கிட்டேன். மௌனம் கற்றுக்கிட்டேன். வளர்ச்சியை மறைக்க கற்றுக்கிட்டேன். எல்லை வைக்க கற்றுக்கிட்டேன். ஆனா மனசுக்குள்ள ஒரு விஷயம் இன்னும் இருக்கு. அவன் எனக்கு செய்ததுக்காக அவனை வெல்லணும் போல தோணுது குருவே. சாணக்கியன் மெதுவாக சிரித்து, அந்த எண்ணம்தான் உன்னை சாதாரண மனிதனாக மாற்றும்.
இந்த ஐந்தாவது தந்திரம் உன்னை ராஜாவாக்கும். சாணக்கியன் சொல்கிறார், சந்திரகுப்தா, குடும்ப எதிரியை முழுமையாக தோற்கடிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அவனை உன் வாழ்க்கையிலிருந்து மனதளவில் வெளியேற்றுவது. மிக ஆழமான உண்மை சாணக்கியன். நீ அவனை நினைக்கும் வரை அவன் உன்னை கட்டுப்படுத்துவான். நீ அவனை வெறுக்கும் வரை அவன் உன் சக்தியை குடிப்பான். நீ அவனை வெல்ல நினைக்கும் வரை அவன் உன் கவனத்தை திருடுவான். உண்மையான வெற்றி என்றால் என்ன? சாணக்கியன், உண்மையான வெற்றி அவன் தோல்வி அல்ல. உன் அமைதி, உன் வளர்ச்சி, உன் குடும்பம், உன் எதிர்காலம். அவனுக்கு தெரியாம நீ உயர்ந்து விட்ட நாள்தான் நீ ஜெயிச்ச நாள். சாணக்கியன், இந்த நிலையில் நீ செய்ய வேண்டியது, அவனை பற்றி பேசுவதை நிறுத்து, அவனை பற்றி யோசிப்பதை குறை. உன் இலக்கை மட்டும் பெரிதாக்கு. உன் வாழ்க்கையை அமைதியாக கட்டு. அவனுடன் போர் இல்லை, அவனை நிரூபிக்கவும் இல்லை. உனக்கு நீ நிரூபித்தால் போதும். சந்திரகுப்தன் கடைசி கேள்வி, குருவே, அவன் ஒரு நாள் என் வெற்றியை பார்த்துட்டா? சாணக்கியன் தெளிவாக, அந்த நாள் அவனுக்கு புரியும். இவன் என்னை எதிரியாகவே நினைக்கல. அந்த உணர்வே அவனுக்கான மிகப்பெரிய தண்டனை. சாணக்கியன் இறுதி நியதி. சாணக்கியன், சந்திரகுப்தா, எதிரியை வெல்லும் மனிதன் வலிமையானவன். எதிரியை மறந்து வாழும் மனிதன் அரசன். சாணக்கியன் கனமான அமைதியான குரல். உன் வாழ்க்கை யாருக்காகவும் பதில் சொல்ல உருவாக்கப்படவில்லை. நீ உயர்ந்து விட்டதை எதிரி பின்னால் திரும்பி பார்க்கும் நாள் அன்றுதான் இந்த போர் முழுமையாக முடியும். இது ஐந்து தந்திரங்களின் முடிவு. இந்த கதையை கேட்டவன் போராளியாக மாட்டான், அரசன் ஆகுவான்.